முள்ளங்கி உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு வேர்க்கிழங்கு. இது வந்து கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உணவில் சேர்த்துக்கிறத வந்து தவிர்த்துடுறீங்க. அந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த பெனிஃபிட்ஸை நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன். முள்ளங்கி வந்து நம்ம சாம்பாராக செஞ்சு சாப்பிடும்போது அந்த கசப்புத்தன்மை பெருசாக இருக்காது. சில கிழங்குகள் மட்டும்தான் ஓவர் கசப்பாக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி வந்து சாம்பாராக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் குட்டி குட்டியாக தக்காளியை கட் பண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா பருப்பு பருப்பாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் புளிக்கரைசல் இருக்குல்ல, அந்த புளிக்கரைசலையும் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் பருப்பில் வேக வைக்கும் போது சேர்க்க மறந்ததுனால இதில் நான் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டேன். நம்ம வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் அதுக்கப்புறம் வேக வச்ச முள்ளங்கி இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு சாம்பார் வந்து கொதிக்க வச்சாவே நம்மளோட சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் வந்து டச்சப்பாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் லைட்டாக தூவி விட்டால் நம்மளோட முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கசப்பு அதிகமாக இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.